ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி மாடு கன்று போடுற வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நான் வந்து ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்த வீடியோங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு டைமும் மாடு கன்று போடுறப்பையும் அந்த வீடியோ எடுக்க வந்து மிஸ் பண்ணி வரோங்க. ஆனால் அதனால இந்த தடவை ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்து கரெக்டாக அந்த டைமிங்க்கு வந்து வீடியோ எடுத்தாச்சுங்க. இந்த மாடு வந்து கன்று போடுறதுக்கு சரி இன்னும் 2-3 நாள் ஆகும், நல்லா மடி இறக்கும்னு நினச்சோம். பட் ஆனால் அதுக்குள்ளேயுமே வந்து கன்று போடுறதுக்கு இன்றைக்கி கட்டுத்தரையை சுற்றிக்கிட்டே நின்றுச்சுங்க. அதனால் தோட்டத்துலேருந்து பிடிச்சிட்டு வந்து வீட்டில் கட்டியாச்சுங்க. அதுவும் ஆஃப் அன் ஹவராக சுற்றிக்கிட்டே இருந்துச்சுங்க. என்னடா இந்த மாடு இன்னும் கன்று போடலையே அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். கரெக்டாக ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் படுத்துருச்சுங்க. அது படுத்தோடனே லைட்டாக கால் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏன்னா மாடு வந்து நின்றுக்கிட்டு போடுறத விட படுத்துக்கிட்டு போட்டால் ரொம்ப ஈஸியாகவே இருக்குங்க மாட்டுக்கும். நின்றுட்டு போட்டுச்சுன்னா கண்ணுக்குட்டி கீழே விழுகும், அடிபடும், நம்மளால் தாங்கி பிடிக்க முடியாது. அதே படுத்துக்கிட்டு போச்சுன்னா அது புஷ் பண்ணுறப்ப ஈஸியாக இருக்குங்க, டக்குனே கண்ணுக்குட்டி வெளியே வந்துடும். ஃபஸ்ட்டு வந்து கண்ணுக்குட்டி போடுறப்ப எப்போதுமே காலு தாங்க வெளியே வரும். தலை வந்துச்சுன்னா கொஞ்சம் கிரிட்டிக்கலான மூமெண்ட்டு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதனால் நம்மளுக்கு வந்து கால் தான் வரும். காலோடு சேர்ந்து தலையும் வந்து வர ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி வர்றப்ப நம்ம பிடிச்சி இழுத்துட்டோம்னா டக்குனே வந்து வெளியே வந்துடுங்க. நாங்களும் போடும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக புஷ் பண்ணோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. அப்போதைக்குன்னு பார்த்தா கரெக்டாக நாய் வேற பக்கத்தில் வந்துருச்சுங்க. ஏன்னா மாடு கன்று போடுறப்ப எப்போதுமே நாயை பக்கத்துலேயே விடாதுங்க. அது ரொம்ப வெறிக்கும், முட்டை போகும், கட்டுத்தரையை சுற்ற ஆரம்பிச்சிருங்க. அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக புஷ் பண்ணிட்டு தாங்க இருந்துச்சு. பின்னாடி நாய் வர்றதை எப்படி தான் பார்த்துச்சுனே தெரிலங்க. அது புஷ் பண்ணுறதை விட்டுட்டு டக்குன்னு எந்திரிச்சு நின்றுச்சுங்க. நின்னோன்னே வெளியே வந்த காலுமே திருப்பி உள்ளே போயிடுச்சுங்க. கொஞ்சம் நோண்டி இப்போ பாருங்கள், கொஞ்சம் தான் தெரியுது. ஒரு ஜான் அளவுக்கு மேலே வெளியே வந்துருந்துச்சு, திருப்பி உள்ளே போயிடுச்சுங்க. கால் நல்லாவே தெரியுது பாருங்க, ரெண்டு கால். சரி என்னடா அப்படின்னு சொல்லிட்டு நாயை விரட்டி விட்டு சரி நின்றுட்டு அதுவே கொஞ்சம் நேரத்தில் போட்டுருவோம். ஏன்னா நம்ம வந்து கை வச்சு இழுத்தோம்னா கொஞ்சம் கஷ்டம், அதுவே போட்டுரும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணோங்க. இது வந்து பனிக்குடம் உடஞ்சி அந்த தண்ணியெல்லாம் கீழே ஊற்றி கிடக்குது, அதெல்லாம் சாப்பிட விடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மாசியுமே வந்து நம்ம போட்டோன்னா அதை தனியாக எடுத்து வச்சிடணுங்க. அதெல்லாம் வந்து சாப்பிட விட்டோம்னா மாட்டோட பால் அளவு வந்து குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னொரு ரீசன் வந்து அதெல்லாம் சாப்பிட்டா மாட்டுக்கு வந்து ஜீரணிக்காது, போய் குடலில் ஒட்டிக்கும் அப்படின்னு சொல்லியெல்லாம் சொல்லுவாங்க. அதனால நம்ம மாசியை வந்து எப்போதுமே எடுத்து தனியாக ஒரு சாக்கில் போட்டு வச்சிடணுங்க. நம்மளுக்கு கண்ணுக்குட்டி போட்டு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு தாங்க மாசியெல்லாம் போடும். இது வந்து இப்போ வந்து பனிக்குடத்தில் இருக்க அந்த தண்ணி அதெல்லாம் தாங்க கீழே ஊற்றும் ஃபஸ்ட்டு. சரி கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோன்னா அதுவே வந்து படுத்துருச்சுங்க. நல்ல வேலையாக நம்மளை எதுவும் கஷ்டப்படுத்துதோ என்னமோ நினச்சோம். பட் அதுவே படுத்துருச்சுங்க. படுத்தோடனே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக புஷ் பண்ண ஆரம்பிச்சிச்சுங்க. கால் அப்படியே லைட்டாக வர வர என்னடா இன்னும் தலையை காணுமே அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். லைட்டாக தலை தெரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்போ தாங்க அப்பாடா தலை வெளியே வந்துருச்சே அப்படின்னு சொல்லி நினச்சோங்க. நம்ம வீட்டில் வந்து 4 மாடு இருந்துச்சுங்க. அதில் 3 மாடு வந்து ஆல்ரெடி கன்று போட்டுருச்சு. இதாங்க லாஸ்ட் மாடு அம்மா வீட்டில். மாமா வீட்லேயும் இன்னும் ஒரு மாடு கன்று போடாமல் தாங்க இருக்குது. இது வந்து தலை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பித்தோடனே நம்ம வந்து டக்குன்னே பிடிச்சி இழுத்தலாங்க. லாஸ்ட்டாக வந்து மாடு கன்று போட்டதை வந்து நான் வீடியோ எடுக்கலைங்க.
நம்ம வந்து சொல்லிகிட்டே இருந்தோம், நம்மளுக்கும் கன்றுக்குட்டிக்கும் ராசியே இல்லை, காலங்கன்னா போடுதுன்னு. ஆனால் இந்த தடவை நம்மளுக்கு கிடாரி கன்று போட்டுருந்துச்சுங்க. அந்த மாடுமே நம்ம பெரிய மாடு தான் லாஸ்ட் டைம் கன்று போட்டுருந்துச்சு. அது கன்று போட்டுமே இப்போ ஒரு 15 நாள் 10 நாள் தாங்க ஆகுது. இந்த மாடும் கொஞ்சம் கொஞ்சமாக தலை வெளியே வர ஆரம்பிச்சிச்சுங்க. என்ன கன்றுக்குட்டியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். பார்ப்போங்க இந்த மாடு என்ன கன்றுக்குட்டி போடுதுன்னு. அதோட தலை பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வெளியே வர்றது நம்மளுக்கு தெரியும். எத்தனை பேர் இந்த மாதிரி லைவாக மாடு கன்று போடுற வீடியோலாம் பார்த்துருக்கீங்க, நேரடியாகவும் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மாட்டுக்குமே வந்து நம்மளை மாதிரி தாங்க, மனுஷங்க மாதிரி தாங்க. 10 மாதம் தாங்க அதுவுமே. என்கிட்ட நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, மாடு எத்தனை நாளில் கன்று போடும், எத்தனை மாதம் அப்படின்னு சொல்லி. நான் நாள்லாம் வந்து கணக்கு பண்ணதே கிடையாதுங்க. 10 மாதத்தில் ஆனால் கன்று போட்டோம். அதுவுமே ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க போடும். கன்று போட்டோடனே நம்ம அது மேலே இருக்கிறத மட்டும் எடுத்து விட்டா போதுங்க. மீதியெல்லாம் வந்து மாடே வந்து நம்மளுக்கு க்ளீன் பண்ணிடுங்க. இந்த தடவையும் நம்மளுக்கு பாப்பா தாங்க போட்டிருக்கு. போன தடவை வந்து நம்மளுக்கு போட்ட எல்லா மாடுமே ஃபுல்லாகவே காலங்கன்று தாங்க. இந்த டைம் தான் வந்து 2 மாடு காலங்கன்று, 2 மாடு பாப்பா போட்டிருக்குங்க. கிடாரி கன்று குட்டியில் என்ன ஒரு பெனிஃபிட்னா, நல்ல கன்று குட்டியாக இருந்தால் நம்ம வீட்டுக்கே வளர்த்துக்கலாம், அந்த மாதிரி தாங்க. இந்த கன்றுக்குட்டி வந்து கொஞ்சம் சின்னதாக தாங்க இருந்துச்சு. மாடு வயிறு இருந்த அளவுக்கு கன்றுக்குட்டி இல்லை, அந்த மாதிரி இருந்துச்சுங்க. மடியுமே வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். லாஸ்ட் டைம்லாம் நல்லா பெருசாக இறக்கிருந்துச்சுங்க. இந்த தடவை கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. இந்த மாடு வந்து ஒரு 4.5 லிட்ரு அந்த மாதிரி ஒரு நேரத்துக்கு பால் கறக்குங்க. இந்த தடவை மடி சின்னதாக இருக்குது, எவ்வளோ வருதுன்னு தெரிலங்க. இந்த மாடுமே நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு 3 கன்றுக்குட்டிக்கு மேலே போட்டுருச்சுங்க. நல்லா அதுவே வந்து ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிருச்சுங்க. இன்னும் வந்து நம்ம தீனி தண்ணியெல்லாம் வச்சோம்னா ஒரு 1/2 அன் ஹவரில் மாசி போட்டுருங்க. மாசியை வந்து நாங்கள் பாலை மரத்தில் தாங்க கட்டுவோம். இந்த மாதிரி பாலை மரத்தில் கட்டினா பால் நல்லா ஊறும் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதனால் நம்ம வந்து பாலை மரத்துலேயே கட்டிடுறதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாடு பண்ணை வளர்க்குறது, மாட்டு பண்ணை வைக்கிறது, மாடு வளர்க்குற பற்றின வீடியோஸ்லாம் வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்ணுட்டி கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ்லேயே வந்து அதுவே எந்திரிச்சு நின்று பால் குடிக்க ஆரம்பிச்சிருங்க. அங்கே பாருங்கள், அதுவே கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுது, எந்திரிச்சு நின்றுச்சுங்க அதுவே. அப்புறம் பால் குடிக்க ஆரம்பிச்சிருங்க அதுவே. இல்லாட்டினா நம்மளே வந்து அதை குடிக்க விட்டோம்னா அதுவே பழகிக்குங்க. ஒரு தடவை குடிக்க விட்டோம்னா போதுங்க, அதுவே போய் குடிச்சுக்குங்க. Thank you friends, bye bye.